முழுமுதற் பொருளே முக்கண்ணன் மகனே, அழைத்ததும் வந்திடும் ஐங்கரன் நீயே. மூலாதார மூர்த்தி என்றுன்னை மூவுலகும் தினம் வணங்கிடும் குருவே. முழுமுதற் பொருளே முக்கண்ணன் மகனே, அழைத்ததும் வந்திடும் ஐங்கரன் நீயே. மூலாதார மூர்த்தி என்றுன்னை மூவுலகும் தினம் வணங்கிடும் குருவே. அனைத்திலும் முதலாய் அமைந்தவன் நீயே, அகத்திலும் புறத்திலும் முன்னவன் நீயே. இயங்கிடும் செயல்களின் இயக்கம் உன்னாலே, துலங்கிட வைப்பாய் தும்பிக்கையோனே.
காக்க காக்க கணபதி காக்க, சகலமும் தந்திடும் ஐங்கரன் காக்க.
ஆவணி மாதத்து சதுர்த்தியில் ஜனனம், ஆனை முகன் என அவனியில் உதயம். ஆதரித்தருளும் ஆண்டவன் இதயம், அவதரித்ததனால் அனைவர்க்கும் அபயம். அருந்தவ முனிவர் அகத்தியர் போற்றும் பெருந்தகை நீயே வரம் தருவாயே. விருந்தென ஔவை வழங்கிய அகவல் தினமதை கேட்டு மகிழ்ந்திடுவாயே.
காக்க காக்க கணபதி காக்க, சகலமும் தந்திடும் ஐங்கரன் காக்க.
ஆலமரத்து நிழலினில் அமர்ந்து அன்பரை காத்திடும் எளியவன் நீயே. ஞாலமனைத்தும் வணங்கிடும் உன்னை பாடித் துதிப்பேன் பரம்பொருள் என்றே. திரிபுரம் எரித்த விரிசடையானும் வணங்கிடும் ஞான தவமணி நீயே. புரந்தரன் பணியும் குருபரன் வடிவே, நிரந்தரம் உனது கருணையின் நிதியே.
காக்க காக்க கணபதி காக்க, சகலமும் தந்திடும் ஐங்கரன் காக்க.
விதைக்குள் விதையாய் ஒளிந்திருப்பவனே, மரத்தின் வேராய் மறைந்திருப்பவனே, கருவினுள் உயிராய் கலந்திருப்பவனே, அணுவிற்குள் அணுவாய் உள்ளிருப்பவனே. அருகம் புல்லால் அர்ச்சனை செய்தால் அருகினில் வந்து அமர்ந்திடுவானே. பெருகிடும் பக்தியில் பாடி நின்றாலே உருவிடுவான் நம் உச்சிஷ்ட கணபதி.
காக்க காக்க கணபதி காக்க, சகலமும் தந்திடும் காக்க.
சிரமதில் ரத்தின மகுடம் மின்னும் முழுமதி போல் முகம் ஜொலித்திடும் பிம்பம், பிழைகளை எல்லாம் பொறுத்திடும் தெய்வம், பிறை மதி சூடும் சிவன் மகன் அபயம். அகண்டதோர் நெற்றியில் சுடர்விடும் நீரு, அது நமக்களித்திடும் வீடெனும் பேரு. திரண்டதோர் குங்குமம் நிறைந்திடும் முகமே, அதில் வரும் புன்னகை வழங்கிடும் ஜெயமே.
காக்க காக்க கணபதி காக்க, சகலமும் தந்திடும் ஐங்கரன் காக்க.
விழிகளிரண்டும் கருணையின் மொழிகள், விதியினை தடுத்திடும் வழி சொல்லும் அவைகள். பழிகள் இல்லாமல் காத்திடும் துதிக்கை, துணை வரும் என்றும் நமக்கது அருக்கை. வெண்ணிற தந்தம் தந்தது கிரந்தம், பாரதமென்னும் புண்ணிய பிரபந்தம். பொன்னிற மாலைகள் மின்னிடும் அங்கம், அண்ட சராசரம் அதனுள் அடங்கும்.
காக்க காக்க கணபதி காக்க, சகலமும் தந்திடும் ஐங்கரன் காக்க.
முப்புரி நூலது முன்வினை நீக்கும், சிக்கலை தீர்த்து நல் சிறப்பினை சேர்க்கும். கற்பக கணபதி பொற்கரம் கொடுக்கும், எப்பொழுதும் நாம் கேட்டது கிடைக்கும். சாமரம் போலே அசைந்திடும் செவிகள், தாமதம் இன்றி தந்திடும் பலன்கள். ஓமெனும் வடிவில் துலங்கிடும் உருவம், ஒவ்வொரு வீட்டிலும் பூஜைகள் தினமும்.
காக்க காக்க கணபதி காக்க, சகலமும் தந்திடும் ஐங்கரன் காக்க.
பாசம் அங்குசம் பகையினை நீக்கும், நேசம் பொங்கிட நட்பினை வளர்க்கும். காலம் முழுதும் கண்ணென காக்கும், ஞான விநாயகன் பேரருள் சேர்க்கும். கைகள் நான்கினில் கங்கணம் மின்னும், காண்பவர் வாழ்வினில் மங்களம் பொங்கும். கைவிட மாட்டான் கணபதி என்றும், நம்பிக்கை வைப்பாய் என்றது சொல்லும்.
காக்க காக்க கணபதி காக்க, சகலமும் தந்திடும் ஐங்கரன் காக்க.
காக்க காக்க கணபதி காக்க, சகலமும் தந்திடும் ஐங்கரன் காக்க.
வாரணன் இடையினில் நாகாபரணம், தோஷங்கள் நீக்கிடும் பொன்னாபரணம். ஆரணம் தோன்றிட காரணம் நீயே, பூரணன் உன்னை போற்றிடும் உலகே. வையகம் போலொரு மோதகம் கையில் வைத்திடும் பிள்ளையார் நாம் அறிவோமே. விண்ணகம் போற்றும் சம்பு குமாரன், மண்ணகம் மலர்ந்திட வந்த கஜானன்.
காக்க காக்க கணபதி காக்க, சகலமும் தந்திடும் ஐங்கரன் காக்க. காக்க காக்க கணபதி காக்க, சகலமும் தந்திடும் ஐங்கரன் காக்க.
சல சல சலவென சதங்கைகள் ஒலிக்கும், நர்த்தன கணபதி பாதங்கள் ஜொலிக்கும். இகபர சுகமதை எளிதினில் வழங்கும், தொடங்கிடும் யாவும் தடையின்றி தொடரும். திருவடி அருகினில் அமர்ந்திடும் மூஷிகம், கஜமுக நாயகன் விரைந்திடும் வாகனம். நிஜம் ஒரு பக்தியில் திளைப்பவர் தமக்கு துணை என வந்திடும் தூயனல் சாதனம்.
காக்க காக்க கணபதி காக்க, சகலமும் தந்திடும் ஐங்கரன் காக்க. காக்க காக்க கணபதி காக்க, சகலமும் தந்திடும் ஐங்கரன் காக்க.
நவமணி ஒளிவிடும் மரகத பீடம், நவசக்தி சுடர்விடும் ஞான சத்பீடம். நவகிரக தோஷங்கள் நீக்கிடும் பீடம், வீர விநாயகன் வீற்றிடும் பீடம். அழகிய அகலினில் ஒளிவிடும் தீபம், அதில் வரும் ஒளியது நீக்கும் அஞ்ஞானம். பார்த்திட பார்த்திட பரவசம் பெருகும், பாப விமோசனம் புண்ணிய பிரசாதம்.
காக்க காக்க கணபதி காக்க, சகலமும் தந்திடும் ஐங்கரன் காக்க. காக்க காக்க கணபதி காக்க, சகலமும் தந்திடும் ஐங்கரன் காக்க.
அப்பமொடவல் பொறி தட்டினில் வைத்து, மோதகம் முக்கனியாவும் படைத்து, நித்தமும் கவசத்தை ஓதி முடித்து, ஆரத்தி எடுப்போம் ஆனை முகனுக்கு.
கஜமுக தரிசனம் கஷ்ட நிவாரணம் பத்மவிலோச்சனம் பாப விநாசம் வீர விக்னேஸ்வர ஆலய விஜயம் சென்றிடுவோர்க்கிது ஆனந்த நிலையம். சரணம் சரணம் கணபதி சரணம் தருணம் இதுவே வரணும் வரணும். உலகம் உலகம் நீதான் உலகம் சரணம் சரணம் உன் தாழ் சரணம்.